எனக்கு தெரிஞ்சு அன்னூர்ல இருக்கிற கோயில்கள்லயே கிராமத்து மனம் மாறாத ஒரு கோயில்னா இந்த கருமலை ஆண்டவர் கோயிலை சொல்லாங்க. இப்படிப்பட்ட சிறப்பான இந்த கிராமத்து மனம் மாறாத கோயிலோட கும்பாபிஷேகம் வர ஆகஸ்ட் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நடக்குதுங்க. இங்க இருக்கிற சிலைகளை எல்லாம் பார்த்தாவே தெரியுங்க, பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு இந்த கருமலையாண்டவர் கண்கண்ட தெய்வமா திகழ்றாருன்னு. இந்த கருமலையாண்டவர் கோயில்ல நடக்கிற எல்லா விசேஷங்களுமே அவினாசி நடுவச்சேரியில எழுந்தருளி இருக்கிற சிவலாபுரி அம்மன் கிட்ட உத்தரவு கேட்டு தாங்க நடத்துறாங்க. அந்த வகையில சிவலாபுரி அம்மன் துணை கொண்டு இந்த கருமலையாண்டவர் கோயிலோட கும்பாபிஷேகம் வர ஆகஸ்ட் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில 8 மணிலிருந்து 9 மணிக்குள்ள நடக்குதுங்க. ஆகஸ்ட் 28ஆம் தேதி வியாழக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு விநாயகர் வழிபாடோட கும்பாபிஷேக பூஜைகள் ஆரம்பமாகுதுங்க. தொடர்ந்து யாக பூஜைகள் எல்லாம் நடந்து ஆகஸ்ட் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில 8 மணிலிருந்து 9 மணிக்குள்ள மகா கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. இயற்கை எழில் சூழ்ந்து கிராமத்து மனம் மாறாத இந்த கருமலை ஆண்டவர் கோயில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குதுன்னா, அன்னூர்ல இருந்து சிறுமுகை போற வழியில 2 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற பூலுவபாளையத்துல அமைஞ்சிருக்குதுங்க. இது அன்னூர்ல இருந்து சிறுமுகை போற ரோடுங்க. இந்த ரோட்ல 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இப்படி ஒரு வாய்க்கால் பாலம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பாலத்து வழியா தாங்க கருமலை ஆண்டவர் கோயிலுக்கு போகணுங்க. பூலுவபாளையம் குளத்து பக்கத்திலேயே இந்த கருமலை ஆண்டவர் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே கருமலை ஆண்டவர் கோயில் கும்பாபிஷேகத்துல தவறாம வந்து கலந்துக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை எல்லாருக்கும் மறக்காம ஷேர் பண்ணிருங்க.